சதுர்த்தி திதியில் பெண்கள் பிறந்தால் என்ன பலன்? பாடல்: கடினமான் நெஞ்சம் தாசி கர்ம காரியங்கள் சூது விடகன்போல் நடிப்பாள் நித்தம் விதிதனை கேளாள் துட்டி விடமுள பாம்பு கேட்கும் விதுவின்னால் சதுர்த்தி தன்னில் திடமுடன் உதித்த மங்கை தீச்செயல் இதுகளாமே. இந்த பாடலுக்கான விளக்கம்: கடினமான் நெஞ்சம் தாசி கர்ம காரியங்கள் சூது. விளக்கம்: இவள் கடினமான இதயம் கொண்டவளாக இருப்பாள். தாசி என்பது இங்கு ஒரு இழிவான பொருளில் குணக்கேடானவள் என்பதை குறிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளது. அவளுடைய செயல்கள் அனைத்தும் சூழ்ச்சியும் வஞ்சகமும் நிறைந்ததாக இருக்கும். விடகன் போல் நடிப்பாள் நித்தம் விதிதனை கேளாள் துட்டி. விடகன் என்றால் வஞ்சகன், ஏமாற்றுக்காரன் அல்லது தந்திரசாலி என்று பொருள். அவள் தினமும் ஒரு வஞ்சகனைப் போல நடிப்பாள். அவளுடைய உண்மையான சுபாவத்தை மறைத்து ஏமாற்றுவாள். அவள் விதியையோ நியாயமான விதிகளையோ அல்லது பெரியவர்களின் ஆலோசனைகளையோ மதிக்க மாட்டாள். அவள் ஒரு தீய குணம் படைத்தவள். விடமுல பாம்பு கேட்கும் விதுவின்னால் சதுர்த்தி தன்னில். அவள் விஷமுள்ள பாம்புக்கு சமமானவள். விது என்றால் சந்திரன். விது இன்னால் சதுர்த்தி தன்னில் என்பதற்கு சந்திரனின் திதியான சதுர்த்தி திதியில் பிறந்தவள் என்று பொருள். திடமுடன் உதித்த மங்கை தீச்செயல் இதுகளாமே. இந்த திதியில் உறுதியாக பிறந்த அந்த பெண்ணின் தீய குணங்களும் செயல்களும் இவையெல்லாம் ஆகும். பாடலின் மொத்த கருத்து: சதுர்த்தி திதியில் பிறந்த பெண் கடின மனம் படைத்தவளாகவும் செயல்களில் வஞ்சகம் செய்பவளாகவும் வஞ்சகனைப் போல் நடித்து ஏமாற்றுபவளாகவும் விதிகளை மதிக்காத தீய குணம் கொண்டவளாகவும் விஷப்பாம்பை போன்ற கொடிய சுபாவம் உடையவளாகவும் இருப்பாள் என்று இந்த பாடல் கூறுகிறது. ஒரு முக்கிய குறிப்பு: இவை மிகவும் பழமையான ஜோதிட நூல்களில் காணப்படும் பாடல். இவை அந்த காலத்தில் இருந்த சமூக கண்ணோட்டங்களையும் நம்பிக்கைகளையும் பிரதிபலிக்கின்றன. இது ஒரு குறிப்பிட்ட திதியில் பிறந்த அனைவர் மீதும் சுமத்தப்படும் பொதுவான கடுமையான கணிப்புகளாகும். இந்த கால சூழ்நிலையில் இவற்றை அப்படியே எடுத்துக்கொள்வது பொருந்தாது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் இது போன்ற மேலும் அடுத்தடுத்த திதிகளுக்கான பாடல் விளக்கம் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.